எல்லாருக்கும் வணக்கங்க. மகா கந்தசஷ்டியுடைய மூணாவது நாளுங்க. எப்பவும் போலவே பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே வந்து என்னோடய பூஜையெல்லாம் வந்து பண்ணிட்டேன். இன்றைக்கி சாமிக்கு நெய்வேத்தியமாக காலையில் எலுமிச்சை சாதம் தாங்க படைச்சேன். நிறைய பேர் வந்து கலசம் வச்சு சாமி கும்பிட்றீங்க, கலசம் வைக்காமலும் சாமி கும்பிட்றீங்க. கலசம் வைக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஒரு பெரிய டவுட் என்ன அப்படின்னா, கலசம் வந்து எப்போ வந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து திரும்பி திரும்பி நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. கலசம் வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் முடிஞ்சு வந்து நம்ம வந்து விரதம் முடிப்போம் இல்லையா, முடிச்சுட்டு திருக்கல்யாணத்தன்னைக்கு சாயங்காலம் நம்ம வந்து இந்த கலசத்தை வந்து பிரிச்சிடலாமுங்க. கலசத்தை பிரிச்சுட்டு அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணுறது, அதில் இருக்கிற தீர்த்தத்தை என்ன பண்ணுறது அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. கலசத்தை பிரிச்சுட்டு அந்த கலசத்தில் இருக்கிற தேங்காய் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து வேஸ்ட்டில் போட்டுடலாம். அதே மாதிரி அந்த எலுமிச்சங்காயும் வந்து தண்ணிக்குள்ளேயே இருக்குது இல்லையா, நல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா அதுவும் வந்து நம்ம பூஜை வேஸ்ட் போடுற அதுக்குள்ளே வந்து இந்த அதையும் சேர்த்திடலாம். அப்புறம் வந்து அந்த தீர்த்தத்தை என்ன பண்ணுறது, அந்த தீர்த்தம் வந்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா murugan ஐ நம்ம அதில் ஆவாகனம் பண்ணி நம்ம அந்த கலசம் வச்சுருக்குறோம். அப்போது அந்த தீர்த்தம் ரொம்ப புனிதமான தீர்த்தம். அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷங்க. வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு வீட்டை சுற்றியும் தெளித்து விட்டுட்டு மீதி இருக்கிற தீர்த்தத்தை வந்து நம்ம கால் படாமல் இடத்துல செடிகளுக்கு வந்து ஊற்றிடலாம். அடுத்தது முக்கியமாக கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, திருக்கல்யாணத்தப்போ எப்போ விரதம் முடிக்கிறது? உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லை நீங்கள் போகிற கோயிலில் எப்போ திருக்கல்யாணம் நடக்குதோ அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சு வந்து நீங்கள் விரதம் அப்படிங்கிறத முடிச்சுக்கலாம். ஒரு வேளை கோயிலே முடிக்கிறவங்க கோயிலில் முடிச்சுக்கலாம், இல்லை வீட்டுக்கு வந்து படையல் போட்டு வழிபாடு பண்ணி முடிக்கிறவங்க வீட்டுக்கு வந்து முடிச்சுக்கலாமுங்க. கோயிலில் இல்லை வீட்டில் எங்கே விரதம் நீங்கள் முடிக்கிறதா இருந்தாலும் கையில் கட்டியிருக்கிற காப்பை கழட்டிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாமுங்க. கையில் கட்டியிருக்கிற காப்பை கழட்டி என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா கால் படாத இடத்துல மரத்து மேலேயோ செடி மேலேயோ வந்து அந்த காப்பை நம்ம வந்து போட்டுடலாங்க.